உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை உலக தோற்றம் முதற்கொண்டு. ஆமென். அப்ப தேவன் ஒருத்தங்களை காத்திருக்க வைக்கிறாங்கன்னா அவங்க வாழ்க்கையில கர்த்தர் செய்யணும்னு நினைச்சது எப்ப பிளான் பண்ணது தெரியுமா? ஆமென். தேவன் ஒருத்தங்களை காத்திருக்க வைக்கிறாங்கன்னா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவனுடைய திட்டம், தேவன் போட்ட என் வாழ்க்கையில ஏன் ஆண்டவர் இப்படி காத்திருக்க வைக்கிறார்? இந்த திட்டம் என்பது எப்பொழுது போடப்பட்டது தெரியுமா? உலக தோற்றம் முதற்கொண்டு. ஹல்லேலூயா, ஆமென். தற்செயலாய் நாம் சந்திக்கப்பட்டவர்கள் அல்ல, தற்செயலாய் நாம் ரட்சிக்கப்பட்டவர்கள் அல்ல, தற்செயலாய் நமக்கு ஒரு வாக்குத்தத்தம் கொடுக்கப்பட்டது அல்ல. ஆமென். வார்த்தையை நம்பி காத்திருக்கிற அன்பு சகோதரா சகோதரி, காத்திருக்கிற வருடங்கள் கூட கூட ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். உங்களை குறித்த தேவ திட்டம் என்பது அது மேன்மையானது. ஹல்லேலூயா. எப்பொழுதுமே தேவனுடைய செயலினுடைய விசேஷம் என்ன தெரியுமா? முந்தின ரசத்தை பார்க்கிலும் பிந்தின ரசம் அதிக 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 சுவையுள்ளதா இருக்கும். சத்தம் ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நமக்கு செய்ய போகும் காரியம் இப்பொழுது திட்டமிடப்பட்டதல்ல, உலக தோன்றும் முன்னே தீர்மானிக்கப்பட்டது.